வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இன்டர்வியூ அண்ட் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேகன்சி மேலே இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் மட்டும் தான் ட்ரைனிங் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃப்டர் உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களை ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி மூணு வயசுல இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்ன இதுக்குன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குனா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா ஓடியாக கன்வெர்ட் பண்ணி ஒன் ஹவருக்கு எண்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் கம்பெனிஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரீ கேண்டீன் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனி சைடில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மேலும் விவரங்கள் ஏதாவது வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்தோட நேமு, வேலையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு மேக்ஸிமம் இமீடியட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா ஆன் ரோல் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.